அவங்களாம் படிக்கல, உன் பொண்ணு மட்டும் படிச்சு நான் கலெக்டர் வேலைக்கு போக போதே, எட்டாவது படிச்சு நீயே வந்து நெல் பருகிற, உன் பொண்ணு மட்டும் என்ன படித்து வேலை செய்ய போகுதுன்னு கேட்டார் என்ன. ஏம்மா ஒரு குழந்தை தூக்கி வந்தாங்களா, அந்த குழந்தைக்கோசமா ஓடியாந்தீங்க அப்படின்னு. ஆமாம் நானும் போது அவங்க சொன்னாங்க, அந்த குழந்தை செத்து போச்சுன்னு எப்போயோ தூக்கின்னு போயிட்டாங்களாம்மா அப்படின்னு. ஆறாம் நாளே கணக்கு புள்ள வீட்டாண்ட வந்து நின்னார். என் குழந்தை தகனம் பண்ணி ஏழாம் நாள் வந்து காலங்காத்தாலே நெல் போட வச்சாங்க. நமக்கே இந்த கஷ்டம், உன்னை கட்டணுன்னால தான் எனக்கு இந்த கஷ்டம். இது வரைக்கும் எங்கள் ஊரில் இருக்கும்போது நான் அந்த அளவுக்கு இருந்ததே கிடையாது. உன்னை கல்யாணம் பண்ணி நீ என்றைக்கு வந்தால் அன்றைக்கே நீ ரைஸ் மில்லு கூட்டின்னு வந்த. என் பேர் குப்பம்மா. நாங்கள் ஒரு பத்து வருஷமாக ரைஸ் மில்லில் தான் வேலை செஞ்சுருந்தோம். நாங்கள் ரைஸ் மில்லில் போனது வந்துன்னு பார்த்தீங்கன்னா, எங் எங்கள் வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணின்னு போன உடனே ஃபஸ்ட்டில் என்னை ரைஸ் மில்லுக்கு தான் கூட்டின்னு போனாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அவங்க அப்பா அம்மா அவங்க அப் தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே ரைஸ் மில்லையே பல வருஷமாக இருந்தவங்க. நான் போய் ஒரு பத்து வருஷமாக வேலை செஞ்சுருந்தோம். நாங்கள் வேலை செய்யும்போது என்ன க கொடுமைலாம் எனக்கு நடந்ததுன்னா, எங் ஃபஸ்ட்டு நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே நாங்கள் வீட்டில் இருந்தவங்க. எங்களுக்கு வந்து வெளியில் இதுமாரி போய் அடிமையாக இருந்ததுன்னா என்னான்னு தெரியாமல் இருந்தோம் நாங்கள். என்னை வந்து நான் எட்டாவது தான் படிச்சிருந்தேன். நான் பாதியாக எட்டாவது ஃபுல்லாக கூட முடிக்கல, பாதி இருக்கும்போதே எனக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த வயசுலேயே எனக்கு நான் பெரிய பொண்ணாக கூட இல்லை, சின்ன பொண்ணாக தான் இருந்தேன். எனக்கு என்னான்னு கூட தெரியாத வயசில் எனக்கு கல்யாணம் பண்ணதுனால அந்த ரைஸ் மில் உள்ளே போயிட்டதுனால வேலைன்னா என்னான்னு தெரியாது எனக்கு. அந்த ரைஸ் மில்லில் நெல் தூக்க நெல் கொட்டுறாங்க, பெருக்குறாங்க, அதெல்லாம் ஒரு ஒரு ரெண்டு மாதமாக தெரியாமே இருந்தது. ஆனால் அந்த ஓனர் கூப்பிட்டு கேட்பாரு, உங்கள் வீட்டில் உங்கள் மருமகளாக வந்திருக்காங்களே, இவங்க எந்த வேலையும் செய்யாமல் சும்மாவாக இருக்காங்களே, அப்போ நாங்கள் எப்படி உங்களுக்கு வச்சு நீங்கள் வேலை வாங்குறது அப்படின்னு கேட்டார். அப்போ எங்கள் மாமியார் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேலை எனக்கு சொல்லி கொடுத்து செய்ய ஆரம்பித்தேன். நான் வந்து ஒரு ஒரு ரெண்டு வருஷமாக ஆகிற வரைக்குமே எனக்கு அந்த வேலைனா என்னன்னுமே தெரியாமல் இருந்தது. அங்கே என்ன நடக்குதுன்னு சின்ன பிள்ளையா இருந்தாலும் தெரியல. எனக்கு ஒரு பாப்பா பிறந்தது. அப் எங்கள் பெ பெரிய பொண்ணு பேர் ஜோதிகா. குழந்த ஒரு வயசு குழந்த. எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் மாமனார் நாலு பேரே தான் நாங்கள் நெல் போடுவோம். நாங்கள் நாலு பேர் நெல் போடுறதுக்கு வந்து ஐம்பது மூட்டை நெல் கொடுப்பாங்க. ஒரு மூட்டை வந்து அஞ்சு ரூபா அப்படின்னு கூலி கொடுத்தாங்க எங்களுக்கு. நாங்கள் ஐம்பது மூட்டை போட்டோமா இரநூத்தி ஐம்பது ரூபா தான் காசு தருவாங்க. அந்த இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து ரெண்டு நாளைக்கு வேலை செய்யணும். நாங்கள் நாலு பேர் சேர்ந்து ரெண்டு நாளைக்கு வேலை செய்வோம். முதல் நைட்டு வேகிறது, மறுநாள் ஃபுல்லாக காய வைக்கணும், மறுபடியும் அது மூட்டை அடிக்கணும், மறுநாள் நைட்டும் நெல் போட்டிருப்போம். தொடர்ந்து நெல் கொடுப்பாங்க. ஒரு ஒரு ஐட்டமாக ரெண்டு ரெண்டு நாள் காய வச்சுன்னு இருந்தோம். அப்படியே தொடர்ந்து செய்யும்போது அந்த இடத்துல ஒரு அம்மா, வயசான அம்மா ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அவங்களுக்கு நாலு பசங்க இருந்தது. அவங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் அனுப்பிச்சாங்க. அந்த களத்துலேருந்து அவங்க பொண்டாட்டி தூக்கின்னு போயிட்டு அவர் மட்டும்தான் போனார் ஜவத்தை கூட. அந்த ரெண்டு பசங்களையும் களத்துலேயே வச்சுக்கினாங்க வேலை செய்யணும் அப்படின்ட்டு. அந்த பசங்களை எங்களாண்ட விட்டதுனால அறியாத பசங்களை வச்சுன்னு நூறு மூட்டை நெல்லாக போட்டாங்க. நூறு மூட்டை நெல் போடும்போது வேலை கஷ்டம் அதிகமாகிடுச்சி. எங்கள் பாப்பா குழந்தை தலைக்கு ஊற்றிட்டு பால் கொடுத்துட்டு தொட்டிலில் போட்டு போய் நெல் காய காயிற நெல் காலை வச்சுட்டு வந்து பார்த்தோம். வந்து பார்த்தா எங்கள் பாப்பா தொட்டிலேயே காணோம். சுற்றி தேடணும். அந்த நேரத்தில் பார்த்தா எங்கள் பாப்பா தொட்டியில் விழுந்து இறந்துட்டு மிதக்கின்னு இருந்தது தண்ணியில்.
அந்த நேரமே எங்களுக்கு என்ன பண்ணுறதே தெரியாமல் கத்தனை ஏறி நின்று தொட்டி மேலே எங்கள் வீட்டுக்காரர் கூட இருந்து தூக்குனார் எங்கள் பாப்பாவை. சார் சார் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகணும் சார் அப்படின்னு எங்கள் ஓனர் போய் கேட்டோம். அவர் என்ன சொன்னார், நெல் காயிற நெல் விட்டு போயிடுனா உடஞ்சிரும், நீங்கள் போய் நெல் பாருங்கள், நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போகிறோம் அப்படின்ட்டாங்க. அவங்க தூக்கின்னு போ தூக்கின்னு போகிறாங்கன்ட்டு ஆஃபீஸ் ரூமுக்கு தூக்கின்னு போனாங்க. நாங்கள் உடனே அந்த நெல் சேர்த்துட்டு நெல்லுலாம் மூட்டை வச்சு பா அந்த நெல்லுலாம் காய வச்ச நெல்லுலாம் சேர்த்து மூடி பாய் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடலான்னு போனோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் போனோம். எங்கள் மாமியார் மாமனார் இங்கே இருங்க, அவங்க மட்டும் போனால் போதும்னு சொன்னார் அந்த ஓனர். நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு பெரியாங்குப்பம் வரைக்கும் போனோம். அங்கே போய் உள்ளே நுழையும் போதே வெளியில் சொன்னாங்க, ஏம்மா ஒரு குழந்தை தூக்கி வந்தாங்களா, அந்த குழந்தைக்கோசமா ஓடியாந்தீங்க அப்படின்னு. ஆமாம் நானும் போது அவங்க சொன்னாங்க, அந்த குழந்தை செத்து போச்சுன்னு எப்போயோ தூக்கின்னு போயிட்டாங்களாம்மா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா எங்கள் பாப்பாவை தூக்கின்னு போய் செத்து கொஞ்ச நேரம் ஆன குழந்தைய ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் தூக்கின்னு வந்து கொடுத்தாங்களே. அந்த குழந்தைய கூட நாங்கள் நெல் போட்டதுனால எங்கள் வீட்டுக்காரர் நான் சொன்னார், அந்த நெல்லுலாம் எங்களால் வேய்க்கவே முடியாது, எங்கள் குழந்தை தூக்கின்னு எங்கள் ஊருக்கு தான் போனோம். ஏன்னா அந்த ஊரில் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க சுடுகாடு எங்கள் பொண்ணை தூ புதைக்கிறதுக்கு கூட. அங்கேருந்து எங்கள் மாமியார் வீட்டு சொந்தக்கார இடத்துக்கு கூட்டுன்னு போனோம் குழந்தைய. போயிட்டு அன்றைக்கி நைட்டு புதைச்சிட்டு ஓனர் சொல்லி அனுப்பிச்சார், போய் ஏழே நாளில் நீங்கள் வரணும் அப்படின்னு. ஆறாம் நாளே கணக்கு புள்ள வீட்டாண்ட வந்து நின்னார். என் குழந்தை தகனம் பண்ணி ஏழாம் நாள் வந்து காலங்காத்தாலே நெல் போட வச்சாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் காலமாக அந்த ரைஸ் மில்லே வேலை செஞ்சோம். அந்த ரைஸ் மில்லில் வேலை செய்ய வேலை செய்ய எங்களால் முடியல. எங்கள் குழந்தை செத்த ஞாபகமே தான் வந்தது அந்த களத்தில் வேலை செய்யும்போது. அதனால எங்களுக்கு தொடர்ந்து ஒரு மா ரெண்டு மூணு மாதமா நெல் உடைய ஆரம்பிச்சுது. அப்போது அந்த நெல் உடஞ்சிதுன்னா நஷ்டமாயிடும் எங்களுக்கு அப்படின்னு அந்த கணக்கெலாம் எங்கள் மேலே தான் ஏற்றினே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வேலை செஞ்ச இடத்துல வந்து அஞ்சு ரைஸ் மில் இருந்தது. அஞ்சு ரைஸ் மில் இருந்து நாங்கள் வேலை செஞ்ச இடத்துல அந்த அஞ்சு ரைஸ் மில்லுன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் சொந்தக்காரங்க தான் அந்த ரைஸ் மில்லில் இருந்தவங்க எல்லாருமே. பக்கத்து பக்கத்து ரைஸ் மில்லுக்கு சொந்தக்காரங்க. இப்போ இந்த இடத்துல ஆள் இல்லையா அந்த இடத்துக்கு கூட்டுன்னு போய் விடுவாங்க. இப்போ அந்த இடத்துல ஆள் இல்லையா இந்த இடத்துக்கு கூட்டாந்து விடுவாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் வேலை செஞ்சோம். எங்களை என்ன செஞ்சாங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு அத்தை வீடு பக்கத்து ரைஸ் மில்லில் இருந்தாங்க. இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மனசு சரியில்லை, எங்களை கூட எடுத்து வச்சுன்னு நாங்கள் வேலை செய்கிறோம் சார், நீங்கள் இவங்களுக்கு வேறு ஜதையை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது பக்கத்து காலத்துலேருந்து ஒரு ஜதையை எங் நாங்கள் வேலை செஞ்ச ரைஸ் மில்லுக்கு திருப்பி கொடுத்தாங்க. எங்களை எங்கள் நாத்தனார் கூட கூட்டுன்னு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு கொஞ்ச நாள் வேலை செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது எனக்கு இன்னொரு பாப்பா பிறந்தது. எங்கள் பாப்பா அதே மாதிரி தான் வே அதே மாதிரி தொடர்ந்து நாங்கள் வேலை செஞ்சோம். நாங்கள் சாப்பிட்ற டைமுன்னு பார்த்தா மேம் ஒரே வேறு வேலை தான். நைட்டுக்கு மட்டும்தான் நாங்கள் சோறாக்கி குழம்பு வச்சு சாப்பிட்ட நாளே இது வரைக்கும் நாங்கள் ரைஸ் மில்லில் இருந்த வரைக்குமே. ஏன்னு பார்த்தீங்கன்னா பகல் ஃபுல்லாக வேலை, நைட்டெல்லாம் கூட வேலை இருக்கும். சாயந்தரம் டைமில் மட்டும்தான் ஒரு நான் அஞ்சு மணிக்கு மேலே தான் கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருப்போம். அந்த அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே கடகடன்னு சோறாக்கி சாப்பிட்டு ஒரு ரெண்டு ஹவர் படுத்து எழுந்துப்பாங்க, அவ்வளோதான். ஒம்பது மணிக்கு மறுபடியும் அடுப்பு பற்ற ஆரம்பிச்சோமா நைட்டு நெல் வேசி பொழுது வந்து நெல் போட்டு அதை அலசி அப்புறம் ஈர நெல் கா களைக்கணும், காஞ்ச நெல் களைக்கணும், சேர்க்கணும். இந்த வேலையை தொடர்ந்து சரியாக இருக்கும்.
அப்படி இருக்கும்போது நைட்டில் ஆக்கின சாப்பாடு மிச்சம் மீதி இருந்தால் டைம் இருந்தால் குடிப்போங்க பழுது கூட. அப்படி இல்லைன்னா நைட்டுக்கு சோறாக்கி சாப்பிட்றது மட்டும்தான் வேலையே. இப்படியே தான் எங்கள் காலம் போயினே இருந்து. ஊரில் நல்லது கெட்டதுன்னா இருந்தால் கூட சரி, எங்கள் ஓனர் வந்து ஒருத்தர் அனுப்பிச்சா ஒருத்தர் களத்தில் இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேராக போயிட்டீங்கன்னா கடன் யார் கொடுப்பாங்க, போகிறவங்க திரும்பி வராது போயிட்டிங்கன்னா என்ன பண்ணுவோம், அப்படியே தான் சொல்லுவாங்க. இது வரைக்கும் நல்லது கெட்டது கூட ஒரு குடும்பத்தோடு நாங்கள் போன நாளே கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம். எங்கள் ரெண்டாவது பாப்பாவும் அதே மாதிரி தான். மழை காலமாக இருந்தது, நெல் போட்டிருந்தோம். பொழுது வெடிகிற டைமில் நெல் வச்சோம். சூரியன் வரும்போதெல்லாம் வேய்ச்சி விடும்போது நெல் வந்து சுட சுட இருந்தது. வ அப்போ தான் நெல் விட்டு ஈத்துன்னு போயினே இருக்கும். எங்கள் பாப்பா தொட்டிலேருந்து தூங்கி அந்த குழந்தை இறங்கி வந்தது. அப்படியே என்னை பார்த்து நான் வண்டி வலிச்சும் போது பார்த்துட்டு அப்படியே ஓட இந்த கூடவே அப்படியே நெல் மேலேயே நடந்து வந்துச்சு எங்கள் பாப்பா, சின்ன பொண்ணு. ரெண்டு காலும் வெந்து போச்சு. அப்போவும் என்ன சொன்னாங்க, ரைஸ் மில்லில் வேலை செய்கிறவங்க ஓனர் வந்து கேட்கும்போது, எப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போனோன்னுமா, ஏம்மா பார்ட்டி இது நெல் போடணும்னு சொல்லிட்டாங்கம்மா, இன்னத்துக்கு நெல் ஓ நீ என்னம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்ற, நெல் வேறு களைச்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு பக்கம் நெல் வச்சு விட்டுக்கிறீங்க, நீங்கள் போயிட்டீங்கன்னா மூணே பேர் என்ன பண்ணுவாங்க, நெல் வந்துச்சுன்னா நீயே துட்டு கட்டுவ, ஒன்றே ஆகாது, குழந்தைக்கு சேறு தண்ணி எடுத்து போடு, நெல் மூட்டை வச்சுட்டு நாலு மணிக்கா கூட்டுன்னு போவ அப்படின்னு சொன்னார். எங்கள் பொண்ணு அழுதுன்னு அந்த இடுப்பில் வச்சுக்கின்னு நாங்கள் அவ்வளோ வேலை செஞ்சு முடிச்சுட்டு மூணு மணிக்காக தான் நான் போனேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஆள் போனால் போதும் ஆட்டோ வந்துக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு. அன்னைக்கு எங்கள் பொண்ணை தூக்கின்னு போனால் ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிறவங்களாம் திட்டுறாங்க. கால் ரெண்டுமே அப்படியே கொல கொலன்னு ஆகிப்போச்சு அந்த கொப்பளம் வந்து எங்கள் பாப்பாவுக்கு. அப்போ தான் நான் வந்து உட்காந்து ஓன்னு அழுதேன் அன்றைக்கி நைட்டு. நமக்கே இந்த கஷ்டம், உன்னை கட்டுனதால தான் எனக்கு இந்த கஷ்டம், இது வரைக்கும் எங்கள் ஊரில் இருக்கும்போது நான் அந்த அளவுக்கு இருந்ததே கிடையாது, உன்னை கல்யாணம் பண்ணி நீ என்றைக்கு வந்தால் அன்றைக்கே நீ ரைஸ் மில்லு கூட்டின்னு வந்த, உங்கள் அம்மா தான் கஷ்டப்படுறாங்க, நாங்களும் கஷ்டப்படணுமா அப்படின்னு அழுதோம். எங்கள் வீட்டுக்காரர் நான் இதெல்லாம் தெரிஞ்சால் செஞ்சேன், தெரியாமல் தானே பண்ணுறேன் அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரருக்கும் என்னன்னே தெரில. நாங்கள்னா கடன்னா வாங்கினது தெரியாது. அது வந்து அவங்க அப்பா அம்மா காலத்துலேருந்து வாங்கின காசு அது கடன்றாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கடனே வாங்கலை. இந்த துட்டு வேலை செய்கிற காசு வாங்கி சாப்பிட்றதுக்கே பத்தலை. நாங்கள் அப்புறம் அந்த கடனை எப்படி தீர்ப்போம்? எப்போ வாங்கினாங்களோ எவ்வளோ வாங்கினாங்களோ தெரியல. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு அந்த காலத்தில் இரநூறு முந்நூறு தான் வாங்கியிருப்பாங்க. ஆனால் எங்கள் காலத்துக்குள்ளே அது நிறைய பணம் ஆயிடுச்சு உங்களுக்கு கடன் அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பாப்பா எனக்கு பிறந்தது. நாங்கள் இந்த மூணு குழ ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கின்னு நாங்கள் வேலை செய்யறதா. என் பெரிய பொண்ணு ஆறு வயசு ஆயிடுச்சு. பக்கத்து ஊர் பக்கத்துலேயே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி ஸ்கூல் இருக்குது. ஆனால் நான் ஒரு எட்டாவதாவது படிச்சிருக்கேன், என் குழந்தையாவது ஸ்கூலுக்கு அனுப்பணும், நம்ம தான் ரைஸ் மில் உள்ளவே இருக்கிறோமே அப்படின்ட்டு அனுப்ப போனோம். ஆனால் அப்போது எங்கள் ஓனர் சொன்னார், நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா சுற்று நெல் யார் பெருக்குவாங்க அப்படின்னு கேட்டார் எங்களை. சார் நாங்கள் செய்ய போகிறோம், எங்கள் பொண்ணுக்கு நீங்கள் நேற்றுக்கு வே ஸ்கூல் கூட போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோம். அப்படிலாம் இல்லைம்மா, உன் பொண்ணு பாட்டுன்னு ஸ்கூலுக்கு போய்டும், நல்லா படிச்சிடும், நாளைக்கு நீ என்னைய கேள்வி கேட்பியா? அப்படி பார்த்தா உங்கள் மாமனார் உங்கள் பா உங்கள் வீட்டுக்காரர் படிக்க தேவையில்லையா, உங்கள் மாமனார் படிச்சிருக்க மாட்டானா அப்போது வேலை செய்யும்போது? அவங்களாம் படிக்கல, உன் பொண்ணு மட்டும் படிச்சு நான் கலெக்டர் வேலைக்கு போக போகுது, எட்டாவது படிச்சு நீயே வந்து நெல் பெருக்கிற, உன் பொண்ணு மட்டும் என்ன படித்து வேலை செய்ய போகுதுன்னு கேட்டார் என்ன. அந்த கஷ்டம்லாம் பட்டு பக்கம் அந்த ஊர் உள்ளேருந்து வருவாங்க, உள்ளே வேலை செய்ய அரவு ஓட்டுறவங்க வருவாங்க.
காலனிலேருந்து வருவாங்க. அந்த அண்ணாலாம் கேட்பாங்க, இந்த சின்ன வயசுலேயே வந்து இந்த அளவுக்கு வேலை கஷ்டப்படுறீங்களாம்மா, உங்களுக்கு உதவி பண்ணலான்னு நாங்கள் இவ்வளோ ஜனத்துக்கு நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கிறோம்மா, உங்கள் ஆளுங்களுக்கு நீங்கள் வெளியில் போய் நல்லா இருங்கம்மா வீடு வாசலோட அப்படின்னு நாங்கள் எத்தனையோ தடவை கேட்டுருக்குறோம். இது வரைக்கும் உங்கள் ஆளுங்க யாருமே மின் வந்ததே கிடையாது அப்படின்னு ஒரு அண்ணா வந்து எங்களுக்கு அந்த நேரத்தில் எனக்கு நல்லா சாமியாக தெரிஞ்சார். மற்றவங்களாம் முன் வந்தாங்களோ இல்லையோ, நான் முன் வந்தேன். ஆனால் நான் இந்த இடத்த விட்டு போயிட்டா எங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக இருக்கும், என் குழந்தை குட்டியாவது நல்லபடியாக நாங்கள் படிக்க வச்சு வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி எங்கள் பாப் அந்த அண்ணன் மூலிமா ஒரு சார் பார்த்து பேசுகிற வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் எங்களையும் ஆர்டிஓ மேடம் வந்து வெளியில் எடுத்தாங்க. வெளியில் எடுத்து இது வரைக்கும் நான் பதிமூணு வருஷம் ஆகுது நாங்கள் வெளியில் வந்து. இந்த பதிமூணு வருஷத்தில் எங்களுக்குன்னு ஒரு வீடு, கவர்மெண்ட்டில் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஜாதி சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கி என் பெரிய பொண்ணு ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறா, என் சின்ன பொண்ணு இப்போ பதினொன்றாவது படிக்கிறா, பையன் ஏழாவது படிக்கிறான். நாங்கள் எங்கள் பசங்களும் நல்லா இருக்கிறாங்க. என்ன மாரி மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச இடத்துங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்துருக்கோம், ஆதார் கார்டு வாங்கி கொடுத்துருக்கோம், ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருக்கோம். டெய்லர் கிளாஸ்க்கு நடத்துகிற இடத்துக்கு எங்களை மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்ட பசங்களை எடுத்துன்னு போய் ஒரு பத்து பசங்களை சேர்த்து விட்ருக்கோம். அவங்களும் பட் அதில் கற்றுக்கினாவது மேலே வரணும் அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் தான் படிக்கலை, அதேமாதிரி எங்களை மாதிரி படிக்காத குடும்பத்தில் பசங்க இருக்கிறாங்க, அவங்களும் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. எங்களை மாதிரி கொத்தடிமையாக வந்திருக்காங்க, அவங்களும் ஒரு தொழிலாவது இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு இதே மரம் வெட்டுற தொழிலே பொழைச்சின்னு இருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கும் எடுத்துன்னு போய் கொடுத்துருக்கோம். ஒரு வேலை வாய்ப்பு எங்கெல்லாம் கிடைக்குதோ அதை பற்றிலாம் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். எங்களை மாரி எங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ எங்களுக்கு தெரியுதோ அந்த இடத்துக்கு நாங்களே முன்னே போயிட்டு எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணி அவங்கள வெளியில் கொண்டு வர அளவுக்கு ஒரு உதவி பண்ணின்னு இருக்கோம். இந்த பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு எஸ்ஆர்எம்மில் சிசிஆ பகுதி ஒருங்கிணைப்பாளராக எனக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு முழுமையாக செய்யணும் அப்படின்னு என் மூலிமா ஒரு எட்டு குழுவை ஃபார்ம் பண்ணி நடத்தின்னு வரேன். அவங்களுக்கும் அதில் வந்து ஊக்கத்தொகையாக கவர்மெண்ட்டில் என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கி கொடுத்து ஒரு தொழில் பண்ணுற அளவுக்கு அவங்களும் தொழில் வள அதிபராக வர வைக்கணும். பெருசாக இல்லைனா கூட ஒரு சின்ன தொழில் நாளைக்கு பெருசாக வளரும் அப்படின்னு தன்னம்பிக்கை அவங்களுக்கும் அந்த குழு மூலிமா கொடுத்து அவங்களையும் வளர்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வேலைலாம் செய்யறதுக்கு வந்து முதல்ல தன்னம்பிக்கை இருக்கணும். நமக்கே நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களையும் மாற்றணும், அவங்களும் நம்மள மாரி வரணும் அப்படின்னா அவங்களுக்கும் ஊக்கப்படுத்தி உங்களால் இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தான் டெய்லரிங் கிட்ட போய் விட்ருக்கோம். பியூட்டிஷியன் பண்ணுறதுக்கும் பசங்களை எடுத்துன்னு போய் சேர்த்துருக்கோம். பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற பசங்க சும்மாவே இருக்கிறாங்க, அந்த பசங்களையும் எடுத்துன்னு போய் பியூட்டிஷியன் சே சேர்த்துருக்குறோம். ஏன்னா இந்த மூலிமா நீ அதை செஞ்சு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது உனக்கு ஒரு உதவி கிடைக்கும், கவர்மெண்ட்லேருந்து நாங்கள் வாங்கி தரோம், ஒரு கடை வச்சு நீயும் பத்து பேர் மாதிரி ஒரு பத்து பேர் வச்சுன்னு வேலை வாங்கி வாங்குற எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குற மாதிரி ஒரு உதவி வ செய்கிறதுக்கு உனக்கும் பத்து பேரால் நன்மை கிடைக்கணும் அப்படின்ட்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு நாங்கள் இப்போ எங்கெல்லாம் எங்களுக்கு தெரியுதோ, எந்தெந்த இடத்துல என்னென்ன உதவி கிடைக்குதோ, யார் யார் அந்த வேலை செய்வாங்கன்னு எங்களுக்கு எங்களுக்கு மாரி எல்லாருக்கும் தெரியும். அவங்கள மட்டும் கூட்டுன்னு போயிட்டு வயசானவங்களுக்கு வீட்லேயே கைத்தொழில் மாதிரி எதனா கூடை பின்னுறது இதெல்லாம் சொல்லி கொடுத்துன்னு இருக்கோம். ஒயர் கூடை போடுறத பற்றி பசங்க கொஞ்சம் ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டெய்லரிங் க கற்றுக் கொடுக்கறதுக்காகவே கூட்டுன்னு போய் விட்ருக்கோம். அந்த பயிற்சியை முடிச்சாங்கன்னா அவங்களே ஒரு மிஷின் வச்சா கூட வீட்டில் ஒரு பத்து பேர் துணி தைச்சி கொடுத்தா கூட அவங்க குடும்பம் பிழைக்குன்ட்டு, அதேமாதிரி ஒரு பத்து குடும்பம் பிழைச்சா கூட ஒரு பேராவது இருக்கும். அவங்களுக்கும் அந்த நம்பிக்கை வரும். நம்ம இன்றைக்கி இதுமாதிரி அவங்க இன்றைக்கி நம்ம பத்து பேர் செஞ்சு சொல்லிக் கொடுத்த வேலையை நம்ம ஒரு பத்து பேர் சொல்லிக் கொடுத்தா அது நூற்றுக்கணக்கில் அப்படியே பரவும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு தான் அவங்கள எடுத்துன்னு போய் சேர்த்துருக்கோம். எங்களுக்கு மட்டும் அந்த நம்பிக்கை இருக்கக்கூடாது, அவங்களுக்கும் அந்த நம்பிக்கை வரணும் அப்படின்றதுனால தான் அவங்கள எடுத்துன்னு போய் அந்த வேலையெல்லாம் சேர்த்து விட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உதவி யார் வேணாலும் செய்வாங்க. ஆனால் எங்களை மாரி ஆளுக்கு எந்த ஒரு ஆஃபீஸில் போய் கேட்டாலும் மனு எழுதும் போதே கேட்பாங்க, அம்மா ரேஷன் கார்டு எழுதணுமா ஐம்பது ரூபா கொடுக்குறியா, ஜாதி சர்டிஃபிகேட் எழுதணுமா நூறுரூவா கொடுக்குறியா அப்படிலாம் கேட்குறாங்க. அதுக்காகவே எங்கள் மக்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், எம்மா உங்களுக்கு எந்த மாரி உதவி வேணும், எந்த ஆஃபீஸ்க்கு போனோம் கூட இன்னும் கூட எங்கள் மக்கள் சே நிறைய பேருக்கு எங்கள் இருளர் மக்களுக்கு இன்னுமே தெரில, எந்த ஆஃபீஸுக்கு போனால் எந்த கார்டு எழுதலாம், எந்த இடத்துக்கு போனால் எந்த சர்டிஃபிகேட்டுக்கு யாரை போய் பார்த்து கேட்கணுன்னு கூட தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எங்கள் எங்களை மாரியே பகுதிக்கு ஒருத்தராக நாங்கள் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு சொல்லிட்டு வருவோம். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ இவங்களாண்ட சொல்லுங்கள், இவங்க ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் ஃபோன் பண்ணுற நேரத்துக்கு என் அந்த ஆஃபீஸ்க்கு வந்து நாங்களே மனு கொடுக்குறோம் அப்படின்ட்டு நாங்கள் எத்தனையோ வீட்டுக்கு நாங்கள் கணக்கு சொல்ல முடியல, அத்தனை பேருக்கு ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்துருக்கோம், ஓட்டர் ஐடி வாங்கி கொடுத்துருக்குறோம், ஆதார் கார்டு, ஜாதி சர்டிஃபிகேட்டுன்னு பார்த்தா இருளர் சர்டிஃபிகேட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் வாங்கவே முடியாது. எஸ்டி சர்டிஃபிகேட்டுன்றது எங்கள் வீட்டுக்காரே அவர் குழந்தையா இருக்கிற காலத்துலேருந்தே மனு எழுதி கொடுத்து கொடுத்து அலுத்து போனவர். நான் கல்யாணம் பண்ணின்னு என் பசங்க பிறந்து ரைஸ் மில் விட்டு வந்த பிறகு தான் ஒரு மூணு வருஷம் பொறுத்து நான் அந்த சர்டிஃபிகேட்டே வாங்கினேன். இன்னும் கூட அது மாதிரி அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸ் வாசலில் நிற்காத ஜனமே கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு, அதாவது நான் படித்தது எட்டாவதுனா கூட அப்போ ஒன்றும் தெரியல, கற்று படித்த படிப்புக்கு ஏற்ற இதுவும் தெரியலனா கூட மற்றவங்க சொல்லி கொடுக்குற முறையை கற்றுக்குன்னு நாங்கள் இப்போ அந்த ஆஃபீஸ் வா வாசலுக்கு போகிறோம். ஒரு சார் ஒரே ஒரு தடவை ஒரு சார் சொன்னார், அம்மா நீ ஜாதி சர்டிஃபிகேட் வேணும்னா ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு தான் போகணும், உனக்கு ரேஷன் கார்டு வேணுன்னா தாலுக்கா ஆஃபீஸ்க்கு தான் போகணும், இல்லை இந்த ரெண்டு இடத்துலையுமே குத்து இதுவாகலையா நீ கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போய் மனு கொடு, உங்கள் வீட்டில் வீட்டு இது எழுதி கொடுங்க வீட்டு மனைக்கு உங்களுக்கு வந்து செய்யலையா கலெக்டர் ஆஃபீஸில் போய் கொடுங்க. அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கூட தெரியாமல் இருந்தது எங்களுக்கு. வந்து எங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு அந்த சார் ஒருத்தர் இளங்கோ சார்னு ஒருத்தர் கொடுத்தாங்க. இவர் மூலிமா அந்த மனு எழுதுறதுக்குலாம் நீங்கள் வச்சு பயன்படுத்திக்கங்கம்மா அப்படின்னு. அந்த சார் தான் கூட்டின்னு போய் திருவள்ளூரில் இதாம்மா தாலுக்கா ஆஃபீஸு, இந்த இடம்தாம்மா ஆர்டி ஆஃபீஸு, இதுதாம்மா கலெக்டர் ஆஃபீஸுன்னு கூட்டின்னு போய் காட்டினார். அதுக்கப்புறம் அந்த சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா ஒன்றுமே தெரியாத எங்களுக்கு எதுவுமே காட்டினார். ஆனால் இன்றைக்கி எங்களால் அதுமாதிரி நூற்றுக்கணக்கான மக்களுக்கு என்னால் உதவி பண்ண முடியாது. இன்றைக்கி நான் இப்போ இந்த அளவுக்கு எட்டாவது படிச்ச நானே ஒரு நூறு பேருக்கு வேலை செய்யும்போது எங்களை மாதிரி மக்கள் படிக்க வைக்கணுன்றதுக்கோசமே நிறைய பசங்களை ப்ளஸ் டூ வரைக்குமாவது படித்து வச்சுருக்காங்க. காலேஜ் வரைக்கும் போகலனா கூட ப்ளஸ் டூ வரைக்குமே படிச்சிருக்காங்க. இன்றைக்கி நான் நூறு பேருக்கு உதவி பண்ணுறேன், நாளைக்கு அந்த பசங்க ஆயிரக்கணக்கான பேருக்கு உதவி பண்ணும். அது அதுக்கு மட்டும் இல்லாமல் எங்களை மாதிரி கொத்தடிமைங்க மறுபடியும் யாரும் ரைஸ் மில்லுக்கோ ஒரு செங்கல் சூளைக்கோ மரம் வெட்டுறதுலையோ பண்ணைங்களுக்கோ போயிடக்கூடாதுன்ற அளவுக்கு தான் இந்த உதவியை குழு மூலிமா வச்சு நடத்துகிறதே. ஒரு தொகைன்னு வந்து ஒரு தொழிலுன்னு அவங்களுக்கு வந்துச்சுன்னா இன்னொருத்தராண்ட அடிமையாக போயிடக்கூடாது அவங்க அப்படின்னு சொ செஞ்சு காட்டணுன்றதுக்காகவே நாங்கள் குழு ஆரம்பித்து அவங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு ஊக்கத்தொகை வாங்கி கொடுத்து கவர்மெண்ட்டில் ஒரு தொழில் ஒவ்வொரு த குழுவுக்குமே ஒரு ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து ஒரு சொந்தமாக தொழில் பண்ணுற அளவுக்கு ட்ரைனிங்கு கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங்கில் கலக்க வைக்கிறதுக்கும் கூட போய் நின்று பேசி அவங்கள சேர்த்து இன்றைக்கி அந்த ட்ரைனிங்கை எடுத்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஊர்லேயே ஒரு ஒரு தொழில் செஞ்சுன்னு வர அளவுக்கு பயன்படுற அளவுக்கு பண்ணியிருக்கோம். இந்த தன்னம்பிக்கை எனக்கு வந்த மாதிரி என் ஜனத்துங்களுக்கு வந்த மாதிரி மேலும் அவங்க மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து வாழணும், மேலே மேலே வளரணும்னு இந்த வாய்ப்பை கொடுத்த அளவுக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.